ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களை ஒப்பிக்கின்ற பிள்ளையை பள்ளி பாராட்டும். ஆனால் ஒரு குறள் படி வாழுகிற பிள்ளையை தாயும் தகப்பனும் பாராட்டுவார்கள் என்றால் வாழ்க்கை தான் முக்கியம் என்று நினைப்பவர்கள், அதை பாராட்டுபவர்கள், போற்றுபவர்கள் தாய்க்கும் தந்தைக்கும். அவங்களுக்கு தானே சார் கடமை இருக்குது. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. சார் நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், ஆசிரியர்கள் என்னைக்காவது பாராட்டி இருக்கிறோமா? எப்ப பார்த்தாலும் இக்கு விட்டு போச்சு, இச்சு விட்டு போச்சு, குறையே தான் நம்ம கண்ணுக்கு தெரியும்.
ஓ, திருத்திக்கிட்டே இருக்கான்.
ஆமா, ஆனா என் தாய்க்கு தெரியுமா? அது தெரியவே தெரியாது. நல்ல ஞாபகம். மேதகு அப்துல் கலாம், உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்காவை பார்த்து பயப்படுகிறது என்றால் அமெரிக்கா பார்த்து அஞ்சுகிற ஒரு விஞ்ஞானி, ஒரு மா மேதை, மா மனிதன். அவர் சொன்னாரு, தன்னுடைய நூலில் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார், என் அன்னையிடம் கற்றது கருணை, என் தந்தையிடம் கற்றது நேர்மை, என் நாட்டு கடல் அலையிடத்தில் கற்றது உழைப்பு என்று சொன்னார் என்றால் தாயும் தந்தையும் தான் ஒவ்வொரு பிள்ளைக்கும் முன் உதாரணம்.
ம்.
ரோல் மாடல் யாருங்க? ரோல் மாடல் யாரு? அம்மாவும் அப்பாவும் தான். அவர்களுக்கு தான் இந்த குழந்தை வருங்காலத்தில் இப்படி வரணும். வீட்டு சூழல் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. இன்னும் நான் மனம் திறந்து சொல்லுகிறேன், இந்த காலகட்டத்தில் பள்ளி வளாகங்கள் எல்லாம் படிப்பை சொல்லிக் கொடுக்கிறது, என் வீடுதான் பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கிறது. வீடு என்பது ஒரு குறிக்கோள் இருக்குது சார். அந்த பிள்ளைய நல்ல பிள்ளையா வரணும்ன்ற ஒரு நிலைமை இருக்குது. இன்னொன்னு சொல்லட்டுமா, தாயும் தந்தையை ரசிப்பாங்க சார், குழந்தைய ரசிப்பாங்க. அன்னைக்கு ஒரு தாத்தா, எழுபது வயசு தாத்தா, பேரனை கூட்டின்னு தாம்பரம் சண்முக ரோடு மார்க்கெட் ரோட்ல போயிட்டு இருக்கிறாரு. பையன் நின்னுட்டான். தாத்தா எனக்கு ஜோரம் அடிக்கிற மாதிரி இருக்குதுன்னா தொட்டு பார்த்தா, ஜோரம் அடிக்கல, ஒன்னு அடிக்கல, கம்முன்னு இரு. இருமி காட்டுறான் சார், எனக்கு ஒரே கோல்டு பட்டாக்கன்னா. உனக்கு இருமல் இல்லை, கவலை இல்லை, ஒண்ணு இல்லை, ஒப்ப நாட்டுமே பேச கத்தீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா தானே இருக்கேன். ஆமாண்டா, ஐஸ்கிரீம் வாங்கி கொடு. போன வாரம் கேட்டான் ஐஸ்கிரீமே, ஜோரம் அடிக்குதுன்ட்டா தாத்தா. அதை ஞாபகம் வச்சு கரெக்டாக கேட்டு அவர் வாயால ஜோரம் அடிக்கலன்றதை வர வச்சுட்டு கேட்கறான்னா, பிள்ளைகளுடைய சாமர்த்தியத்தை, திறமையை அங்கீகரிப்பது பள்ளி வளாகம், புத்திசாலித்தனத்தை அங்கீகரிப்பது வீடு. திறமை வேற, புத்திசாலித்தனம் வேற. அதனால வாழ்க்கையில வந்து எப்பயுமே ஒரு மகிழ்ச்சியை மையப்படுத்தி புத்தகத்தில் இருக்கிற மாதிரி ஆன்சர் இல்லைன்னு நினைக்கிறமே தவிர அவன் புத்திக்குள்ள இருந்து வரக்கூடியதை நம்ம ரசிக்கிறோமா? நானே கேட்டிருந்தேன் சார், என் சர்வீஸ்ல ஐந்து புலன்களும் அடங்கினால் என்னடா வரும்னு கேட்டிருந்தேன். ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதிக்கிறான். அது எவ்வளவு கரெக்ட்? அது அது எவ்வளவு கரெக்ட்? ஆம்புலன்ஸ் தானே வரும், அவன் நியாயம் சார். டேய், தமிழ்நாட்டினுடைய காவல்துறை ஸ்ட்ரைக் செய்தால் என்ன ஆகும்னு கேட்டிருந்தேன். மாமூல் வாழ்க்கை பாதிக்கும்னு எழுதிக்கிறான். அவன் எவ்வளவு உலகத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறான். எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி குறிப்பு வரைங்கன்னு கேட்டிருந்தேன். எட்டயபுரத்தில் யாரோ பிறந்திருப்பா, நீ யாரை பற்றி கேட்கிறான்னு கேட்டிருந்தான். அப்ப அவன் கரெக்ட் தானே சார்? நாம தப்பு தப்பாக அவனை பார்க்க கூடாது. அவனுக்குள்ள என்ன இருக்குது என்ன வந்து எனக்குள் இருப்பதை திணிக்கிறாங்க. எல்லாமே புத்தகத்தில் இருக்கிற புத்தக புழுவாக்காதீங்க. படிப்பாற்றலை விட படைப்பாற்றல் தான் அவனை காலந்தோறும் வாழ வைக்கும், காலந்தோறும் வாழ வைக்கும். அந்த படைப்பு திறனை பாராட்டுங்க. நீங்க லேசா நினைச்சிடாதீங்க அம்மா அப்பாவும். என்ன ஒவ்வொரு அம்மாவும் நீங்க புத்தகம் மூட்டை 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 மூட்டையா, அதனால தான் எல்கேஜி நான் யூகேஜி நான் கேஜி கேஜியா மூட்டை தூக்கும் போது இல்லை பாவம் இல்லை. ஒரு திருடன் கூட வீட்டுக்குள்ள போந்து ராத்திரி நடுராத்திரில ரெண்டு மணிக்கு திருடி மூணு மூட்டையை கட்டிவிட்டான். தாத்தா தூங்குறார், பாட்டி தூங்குறா, அம்மா தூங்குறா, அப்பா தூங்குறான், ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற வாண்டு மட்டும் மூச்சு பார்த்துக்குது. மூட்டையை வைக்க, ஏய் நிறுத்து, சத்தம் போட்டு எல்லாரும் எழுப்பிடுவேன். என் ஸ்கூல் பேக்கை சேர்த்து வைக்கும் போ.
ஒரு பத்து நாளைக்காவது ஃப்ரீயா இருப்பான் அவன். ஏன்னா அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். ஆனா அந்த கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறது யாரு? அம்மா தானே, பெத்த தாய் தானையா. நிறைய ஹோம்ஒர்க் எழுதி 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 அந்த அம்மா பாவமையா. எவ்வளவு எல்லா வீட்லயும் அம்மா தான் ஹோம்ஒர்க் எழுது. ஏன் அப்பா எழுதுறதில்ல? அதெல்லாம் தப்பா போடும். அம்மாவுக்கு தான் அந்த பனிஷ்மெண்ட். அதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம். இன்னும் சொல்ல போனா எல்கேஜி சேர்க்கறதுக்கு பையனுக்கு டெஸ்ட் இல்லப்பா, அப்பாவுக்கு தான் டெஸ்ட். ராத்திரி பூரா கண் முழிச்சு படிச்சுட்டு போறாரு அவரு, விளையாடிங்கிறான் வாசல்ல. அப்பா என் லைஃபே உங்க கையில் தான் இருக்குது, பார்த்து எழுதிட்டு வான்றான். அவர் மனசுக்குள்ள நினைக்கிறார், பார்த்து எழுந்தாலும் நானே சீரழிஞ்சு போனேன், மறுபடியும் மழை பார்த்து எழுதுன்னு நினைக்கிறார். அதனால வாழ்க்கையில கலகலப்பாக இருந்து பிள்ளைகளை தட்டி கொடுத்தது. அதனால தான் சார், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு பாடியிருக்கிறான் ஒரு திரைப்பட கவிஞன் கூட.